ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டை கதவுகளை கைகளால் திறந்து தள்ள வேண்டும், வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும் என்று ஒரு போட்டி ஒன்றை அறிவித்தான். அந்த போட்டியில் தோற்றால் தோற்றவனின் கைகள் வெட்டப்படும். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள்தானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம் தெரியுமா? கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளில் தாழ்பால் போடவில்லை, திறந்துதான் இருந்தது. இந்த கதை இப்படி முடிந்தாலும், இந்த கதை கேட்பதற்கு ரொம்ப எளிமையாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், பல பேர் இப்படித்தான் ஒரு போட்டியில் கலந்து கொள்ளவோ அல்லது ஒரு செயலை செய்யவோ செய்வதற்கு முன்பாகவே அந்த வேலை சரியாக அமையாது. ஐயோ, அந்த போட்டியில் கலந்துக்கிட்டோம்னா நாம் தோற்று போயிடுவோம், தோற்று போயிடுவோம், தோற்று போயிடுவோம் என்று சொல்லி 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 மனதில் அந்த நினைப்பு வந்து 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 அந்த போட்டியிலே அவர்கள் தோற்று விடுகிறார்கள். அந்த ஒரு செயலை செய்வதிலே தோற்று விடுகிறார்கள். ஆக செய்வதற்கு முன்பாகவே நாம் நெகட்டிவாக நினைக்கக்கூடாது, அதை பாசிட்டிவாக நினைக்க வேண்டும் என்ற இந்த கதை நமக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கிறது.